குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். எல்லாம் வல்ல என்னுடைய குருநாதரை வணங்கி மங்கள மகாகணபதியையும் இந்த நாயடியேன் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberan tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாத ராசி பலன்களை ஃபஸ்ட்டு ஒரு மூன்று நிமிடங்கள் கிரக அமைப்புகள் எப்படி வந்து நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி பலன் தரும், அதுக்கு என்ன பேஸ் என்னென்னா பிளானட்ஸுடைய பொசிஷன் என்ன, அதை பொறுத்து தான் பலன்களை சொல்ல முடியும். அப்போ முதல் மூன்று நிமிடங்கள் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். மூன்று நிமிடத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்குமான தனித்தனி பதிவுகள், தனித்தனி ராசி பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே குரு பகவான் வக்ரகதியிலே இருக்கிறார். அதே போல் குரு பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். மறுபக்கம் சனி பகவான் அவரும் இந்த மாதத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இரண்டு முக்கியமான கிரகங்கள் குருவும் சனியும் இந்த நவம்பர் மாதத்தோடு தன்னோட வக்ரகதி நிலையை நிவர்த்தி செய்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார்கள். இது நவம்பர் மாதத்துடைய ஒரு ஸ்பெஷல். போன மாதம் வரை மேஷத்தில் இருந்த ராகு இந்த மாதம் மீனத்தில் இருக்கிறார். அதே போல் போன மாதம் துலாத்தில் இருந்த கேது பகவான் இந்த மாதம் எங்கே இருக்காருங்க? கன்னியில் இருக்கிறார். அப்போது ராகுவும் கேதுவும் கன்னி மற்றும் மீன ராசியில் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிரனும் கன்னியிலே இருக்கிறார்கள். ஒரு பெரிய விஷயம், நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் பகவான் கன்னியிலேருந்து வெளியில் வந்துட்டார். கன்னியில் செவ்வாய் இருந்த வரையிலே மிகுந்த ஒரு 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 ட்ரை பொசிஷன். அது யாராக இருந்தாலும் பன்னிரெண்டு ராசியாக இருந்தாலும் ஒரு ட்ரை பொசிஷனில் இருந்திருப்பாங்க. எல்லாமே ஒரு மந்தமாக இருக்குது சாமி, ஒரு டிரான்சாக்ஷனே இல்லாமல் இருக்குது, ரொம்ப ஒரு ட்ரை பொசிஷன், வறண்ட சூழ்நிலை. அது வியாபாரமாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், பாக்கெட் மணியாக இருக்கட்டும், அப்போ கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். அந்த வார்த்தைக்கு இணங்க எல்லா இடங்களிலுமே அந்த ஒரு வறண்ட சூழ்நிலை இருந்திருக்கும். அப்போ அந்த செவ்வாய் பகவான் கண்ணிலிருந்து வெளியில் வந்துட்டார். ஸோ இந்த நவம்பர் மந்த்துக்கு இது ஒரு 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 ஸ்பெஷல், இன்னும் கூடுதல் பலமாக அமைகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இரண்டு முக்கியமான கிரகங்கள் சனியும் குருவும் இயல்பு நிலைக்கு திரும்புதலும், செவ்வாய் கன்னியை விட்டு துலா ராசிக்கு வந்ததும் ஒரு மிகப்பெரிய பலமாக கருதப்படி பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் நிச்சயம் நம் அனைவருக்கும் ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வாங்க உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் இந்த நவம்பர் மாதம் ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக, இன்னும் சொல்லப்போனால் அபரிமிதமான வளர்ச்சி, ஒரு நல்ல டெவலப்மெண்ட், வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான முதல் மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மகர ராசி நேயர்களே, கவலை வேண்டாம். மகர ராசி நேயர்களே, உங்கள் கனவுகள் நிறைவேறும் அல்லது உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் வாழ்க்கையாக மாறும். அப்படி ஒரு அற்புதமான சூழ்நிலைக்கு இந்த நவம்பர் மாதம் உங்களை கொண்டு செல்கிறது. பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகர ராசியை பொறுத்தவரையில் ஜென்ம சனி, ராகுவால பிரச்சனை, கேதுவால பிரச்சனை, நாலு பத்தாக இருந்தாங்க. நிறைய நிறைய ட்ரபுள்ஸ், நிறைய இந்த ஷேர் மார்க்கெட்டில் போய் மாட்டிக்கிட்டவங்க, ஆன்லைனில் போய் ஆன்லைன் கேம்ஸில் போய் மாட்டிக்கிட்டவங்க, அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாந்தவர்கள் அல்லது நண்பர்களை நம்பி ஏமாந்தவங்க, பணத்தை கொடுத்து இவங்க ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்துருப்பாங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இருந்திருக்காது. யாரோ ஒருத்தர் கடனுக்கு இவங்க போய் கஷ்டப்பட்டு முன்னாடி நின்று வாங்கி கொடுப்பாங்க, வாங்கி கொடுத்தவன் போயிடுவான், இவங்க கிட்ட வந்து அந்த கடனை அடைப்பாங்க. சி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய மகர ராசி அன்பர்கள் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கு தான் நான் பதிவின் தொடக்கத்திலேயே சொன்னேன், மகர ராசி அன்பர்களே கவலை வேண்டாம். முக்கியமான இரண்டு கிரகங்கள் மகர நிவர்த்தின்னு சொன்னால் அந்த ரெண்டுமே மகர ராசிக்கு சப்போர்ட். எப்படி சாமி மகரத்துக்கு நல்லது நடக்கும், இப்போ மட்டும் எப்படி நடந்துடும்? ஏன்னா சனி பெயர்ச்சி ஜனவரிலே நடந்துருச்சுன்னு தானே சொன்னாங்க. அப்போ நான் கூட ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. ஸோ ஆனாலுமே இப்போ மட்டும் எங்களுக்கு எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் வக்ரகதியிலே இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு நிறைய வெளிநாட்டு கஸ்டமர் கிளைண்ட்ஸு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸு, நிறைய பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஹையர் ஆஃபீஸர்ஸ், நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, ஒரு சிஇஓ அந்த மாதிரி ஒரு நல்ல ரேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட என்கிட்ட என் பாஸ் சரியாக என்கிட்ட பேசலை, ஸோ ஒரு ப்ரொமோஷனுக்காக நான் வந்து அப்ளை பண்ணுறேன், மூவ் பண்ணுறேன், அந்த ப்ரொமோஷனில் என் நேம் இருக்குது பட் நான் செலக்ட் ஆகலை, இந்த மாதிரிலாம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வெளிநாட்டிலேருந்து நம்ம நிறைய பார்த்தோம். இதெல்லாம் எதை காமிக்கிறதுனா மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்த தடையை காமிக்கிறது. குறிப்பாக இந்த சனி பகவானுடைய வக்ரம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் யாருங்க? உங்களுடைய ராசிநாதன். அப்போ உங்கள் ராசிநாதன் வக்ரகதி அடைஞ்ச காரணத்தினாலே மேபி அது ஒரு ஜூன் மாதத்தில் இருந்தேவும் மகர ராசி அன்பர்களுக்கு புதிய ட்ரபுள்ஸ், ஏற்கனவே ஒரு ஸ்மூத்தாக நார்மலாக போயிருக்கும், இந்த ஜூன் ஜூலை மாதத்தில் இருந்து புதுவிதமான பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கும். நிறைய பேருக்கு வேலை போயிருக்கலாம், நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வேலை போயிருக்கலாம், நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வம்பு வழக்கு ஏதாவது புதுசாக ஸ்டார்ட் ஆகிருக்கலாம், அல்லது ஏதாவது எதிரிகள் உருவாகி இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் வந்து லாஸ் பண்ணியிருக்கலாம், அல்லது கம்பெனி பிஸ்னஸ் கடைகளை ஏதாவது க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த நாலு மாதமாக ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மாதிரியான மாதங்கள்லாம் ரொம்ப கடுமையானதாக இருந்திருக்கும். வேலை போயிருக்கும்னு நான் சொன்னேன், அல்லது பிஸ்னஸை விட்டுருப்பீங்கன்னு நான் சொன்னேன். அப்போ அந்த மாதிரி வே வேலையை விட்டிருந்தாலும் திரும்பவும் புதிய வேலைகள் கிடைக்கும். அதே போல் அதே போல் உங்களுக்கு திரும்பவும் நீங்கள் தொழிலையும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. ஸோ எந்த பிஸ்னஸ்லாம் நீங்கள் உங்களுக்கு கைவிட்டு போச்சோ, எந்த ஜாப் உங்களுக்கு கைவிட்டு போச்சோ, அதே நல்ல விஷயங்கள் மீண்டும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, நல்லது நடக்கும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான எதிரிகள் இவங்க எல்லாருமே கூட கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் திரும்ப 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 அவங்க எதிர்த்து எதிர்த்து அடிச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் உங்கள் எதிரிக்கான பலம். பொதுவாக இந்த சமயத்தில் எதிரிகளுக்கு, உங்களுடைய எதிரிகளுக்கு பலம் அதிகரித்திருக்கும். லாஸ்ட் இந்த ஃபோர் மந்த்ஸில் சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உங்களுடைய எதிரிக்கு பலம் அதிகரித்திருக்கும், நல்ல ஒரு பவர் கிடைச்சிருக்கும். அப்போ இனி வரக்கூடிய இந்த மாதத்துலேருந்து உங்கள் எதிரிகளின் பவர் குறையும், எதிரிகளுடைய பலம் குறையும், குறைஞ்சு உங்களுக்கான பலம் அதிகரிக்கும், உங்களுக்கான நன்மைகள் அதிகரிக்கும், உங்களுக்கான அந்த ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
அப்போ புதிய திட்டங்கள் தோன்றும், புதிய முயற்சிகள் எடுப்பீங்க, புதிய சிந்தனைகள் உருவாகும். அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்லது நடக்கும் மகர ராசி அன்பர்களே. குறிப்பாக மகர ராசி அன்பர்கள், நான் தான் ஆரம்பத்தையே சொல்லிட்டேன், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கும். கடன் வந்து கழுத்துக்கு மேலே தலைக்கு மேலேயும் போயிருக்கும் ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம். ஒரு சில மகர ராசி அன்பர்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க, திடீர்னு போயிட்டு ஒரு க பிரச்சனையில் மாட்டி கடன் வந்து அதிகரிச்சிருக்கும். ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு அப்படியும் அமைஞ்சிருக்கும். அப்போது அந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் இந்த மாதத்தோட அந்த சனியுடைய வக்ரம் நிவர்த்தி, போராத குறைக்கு குரு பகவானுடைய வக்ரமும் நிவர்த்தி, அடுத்தடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சிகள் இதெல்லாமே மகர ராசிக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்குது. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. ஸோ உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், கவலைகள் இருந்தாலும், மனசு குழப்பம், மெயினாக மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள், பெரிய பெரிய கன்ஃபியூஷன்ஸ். ஒரு நல்ல தெளிவான ஆளாக இருப்பாங்க, பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. ஆனாலுமே கூட மைண்டோ அல்லது வந்து மைண்டு கண்ட்ரோலில் இருக்காது. அப்படின்னா மனசு வந்து கண்ட்ரோல்லே இருக்காது. மனசு வந்து கண்ட்ரோல்லே இருக்காது. மனக்குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லது எதுவுமே நடக்கலைங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஏதோ நம்ம சுற்றி ஒரு பிளாக் மேஜிக் இருக்க மாதிரி, ஒரு ஒரு கட்டு போட்டால் மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஃபீல், அந்த எண்ணங்கள்லேயே மகர ராசி அன்பர்கள் இருந்து வருவார்கள். அதோடு மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய மனசில் பயம். எதுக்கு பயப்படுறோம், ஏன் பயப்படுறோன்னே தெரியாது. ஸோ மனசில் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் இந்த சூழ்நிலைகளெல்லாம் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு மாறப்போகுது மகர ராசி அன்பர்களே. அப்போ வருமானம் எப்படி சாமி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே சிறப்பானதாகவே இருக்கும். புதிய உத்தியோகம் கிடைக்கும். சரி, நீங்கள் அது கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ, உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை எங்கே இருந்தாலும் சரிதான். எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இல்லை சாமி, என் பையனுக்கு வேலை இல்லை, என் மருமகளுக்கு வேலை இல்லை, என் பொண்ணுக்கு வேலை இல்லை. ஸோ வேலை வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலை வாய்ப்புகள், நல்ல நல்ல ஜாப் கிடைக்கும். நான் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறேன், நான் கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்குமா? கவர்மெண்ட் ஜாப்லாம் உங்கள் ஜாதகம் தான் பார்க்கணும். ஏன்னா அரசாங்க உத்தியோகம், அரசாங்க சம்பளம் வாங்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கா, உங்கள் ஜாதகம் இருக்கான்னு பார்க்குறது தெரியாமல் நான் நாலு லட்ச ரூபா கட்டிட்டேன், நான் நாற்பது லட்ச ரூபா கட்டிட்டேன்னா அது பொறுப்பு கிடையாது. அதே போல் தான் வெளிநாட்டு வேலையும், வெளிநாட்டு நான் பணத்தை கட்டிட்டேன், அவ்வளோ பணம் கட்டினேன், இவ்வளோ பணம் கட்டினேன், போக முடியல, இதெல்லாம் உங்கள் ஜாதகம் தான் பேசும். அப்போ அதெல்லாம் ஜெயிக்க முடியுமா சாமின்னா அதுக்கெல்லாம் வழி இருக்குது, நிச்சயமாக அதெல்லாம் ஜெயிக்க முடியும். அப்போ வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
புதிய வேலைகள் கிடைக்கும். வேலை போயிடுச்சு, மூணு மாதமும் வேலை இல்லாமல் இருக்குது, இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், விசா அல்லது வந்து இமிக்ரேஷன்ஸ் ப்ராப்ளம், விசா ரினிவல் பண்ணுறது, பிஆர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், வெளிநாடுகளில் தங்கியிருக்கீங்க, ஸோ இமிக்ரேஷன்ஸ் ஏதாவது கொஞ்சம் வம்பு வழக்குகள் இருக்கலாம், கேசஸ் இருக்கலாம், என்கொயரி இருக்கலாம், அந்த மாதிரியான ப்ராப்ளம் வருமேயானால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரினிவல் கிடைக்கல, நிச்சயமாக அது கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்ய முடியும், அதுக்கான வழிபாடுகள் உண்டு, ஜெயிக்க முடியும். அப்போ அந்த மாதிரியான வெளிநாட்டை போகிறது வர்றது, அங்கே தங்கி இருக்கிறது, பிஆர் சம்மந்தப்பட்டது, எந்த பிரச்சனைகளும் குறையும். பொதுவாக தொழில் அமைப்புகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸில் சிறந்து விளங்குவீர்கள். வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், லாபம் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே போல் ஃபண்டு செய்யக்கூடியவங்க, ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவங்க, ஃபண்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட சிறப்பானதாக இது அமையும். அப்போ மகர ராசியை பொறுத்தவரையிலே குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். மெயின் வந்து அந்த மனக்குழப்பம், ஹெல்த்து, பயம், இது மூணு தான். கடன் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். ஸோ மகர ராசி என்பர்களை எப்படி பார்த்தாலும் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு மந்த்தாக இருக்க போது, அடுத்து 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 வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே, எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான எதிர்காலமாக அமையப்போகுது. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு இனிமேல் இன்ப செய்திகள் தான் காத்திருக்கு. உங்கள் கவலை வேண்டாம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாருங்கள், நிச்சயமாக அது ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.